இந்த மாதிரி சில்லி பிரட் எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். வணக்கம் மக்களே, இன்றைக்கி பிரெட் சில்லி பிரட் செய்கிறதுக்கு ப்ரெட்டு, நெய், சோயா சாஸு, மல்லி இலை, வெங்காயம், தக்காளி, குடமிளகாய், கரம் மசாலா.
பேன் காஞ்சாலும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்குவோம்.
ப்ரெட்டை அப்படி நெய்யில் தடவி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ப்ரெட்டை. இந்த அளவுக்கு வரும்போது எடுத்துக்க வேண்டியதான் ப்ரெட்டை. ப்ரெட்டு ரோஸ்ட் பண்ணி வச்சு பாருங்கள். சும்மா சின்ன சின்ன பீஸாக நம்ம பிச்சு எடுத்துக்கலாம், இல்லைன்னா கட் பண்ணி எடுத்துக்குவோம். கட் பண்ணி எடுத்து எப்படி த செய்கிறேன்னு பார்ப்போம். பிச்சு எடுத்துக்குவோம். பிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். எண்ணெய் கஞ்சிச்சு வெங்காயம் போட்டுக்குவோம், தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி, மல்லித்தழை எல்லாம் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்குவோம். கொஞ்சமாக கரம் மசாலா போட்டு சேர்த்துக்குவோம். போதும். வதங்கிட்டு அடுத்து குடமிளகா சேர்த்துக்குவோம். குடமிளகா சேர்த்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். அப்படியே கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்துக்குவோம். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால ஒன்றும் இல்லை. நான் கொஞ்சம் வாங்கிட்டு வர சொன்னேன் இன்றைக்கி சேர்த்துக்குவோன்னு சொன்னேன். பிரெட்டு சேர்த்துக்குவோம். சில்லி பிரெட்டு ரெடி. எப்படி சில்லி பிரெட் ரெடி ஆகிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கா? இது மாதிரி நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க சாயங்கால நேரத்தில். ப்ரெட்டு சாப்பிட்லன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடும்.
சில்லி பிரட் ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி வீட்டில் உள்ள பொருளை வச்சு நாங்களும் செஞ்சு பார்த்தோம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.